கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படாதே அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனால் அந்த கண்ணால் அடிபடுறங்காட்டிக்கு தான் உங்கள் குடும்பத்தில் காரிய தடையாகுது, குடும்பத்தில் சண்டைகள் வருது, உறவுகளில் பிரச்சனை வருது, காசு விரயமாகுது, குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு நோய் வந்துக்கிட்டே இருக்குது. அதை போக்குறதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்காகத்தான் நமது முன்னோர்கள் மிக சூட்சமமான முறையில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாளில் மாலை நேரத்தில் திசை சுற்றி போடுங்க, எல்லாமே சரியாயிரும். ஆடி மாதத்தின் கடைசி நாள் எப்போ, இந்த முறை எதை வச்சு திசை சுற்றி போடணும், எப்படி போட்டால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான திஷ்டி தோஷங்களும் சரியாகும் என்பதை பதிவு செய்கிற, முழுமையாக பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரவிடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். ஒரு அற்புதமான ஒரு ஐயனார் கோயிலிருந்து இந்த மாதம் திசை சுத்தி போடக்கூடிய ரகசியத்தை பதிவு செய்கிறேன். வரலட்சுமி நோம்பியா வந்துருச்சு, கடைசி ஆடி வெள்ளியா வந்துருச்சு, அதோட சேர்ந்து ஆடி மாதத்தோட கடைசி நாள் வந்துருச்சு. ஆடி போய் ஆவணி வந்தா எல்லாம் டாப்பா வரும், உங்களுக்கும் டாப்பு டக்கரா வரணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்பை பற்றி தனி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து பயன்படுத்திக்கங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாளில் ஆகஸ்ட்டு 16ஆம் தேதி இரவு படுக்க போகும்போது தான் இதை செய்யணும் இந்த முறை. ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாக வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு மாலை நேரத்தில் செய்யாமல் இரவு நேரம் படுக்க போகும்போது செய்யுங்க. ஒரு தட்டு நிறையா முதல்ல பன்னீர் கொஞ்சம் ஊற்றி அதில் வெத்தலையை பிச்சு போட்டுட்டு, அதற்கப்புறம் கொட்டை பாக்கையும் போட்டுட்டு, அதற்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பும் கொஞ்சோண்டு மஞ்சளும் போட்டு, அதற்கப்புறம் முழுசாக ஒரு வெத்தலையை வச்சு ஒரு பெரிய கற்பூரத்தை வச்சு முதல்ல உங்கள் வீட்டுக்கு திசை சுற்றி போடணும். வீடு முழுவதும் சுற்றி வந்து ஒரு முறை உங்கள் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரு முறை சுற்றி வந்து வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாம் உட்கார வச்சு அவங்கள 3 முறை வலதுபுறமாக 3 முறை இடதுபுறமாக இதை சுற்றி வீட்டு வாசலில் போய் அப்படியே அப்படியே விடணும். அது வந்து ஒரு ரத்த பலி கொடுத்த மாதிரி வீட்டு வாசலில் விழுந்துடணும். அதற்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கை நிறைய கல்லுப்பையும் வரமிளகாயையும் எடுத்து லெஃப்ட் கையில் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக 8 முறை சுற்றுறவங்களும் தனது 8 முறை வலதுபுறமாக தலையில் சுற்றி கொண்டு போய் அக்னியில் போட்டு அதை வெடிக்க வைக்கணும். அல்லது சாக்கடையிலையோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலையோ போட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே கல்லுப்பு 2 ஸ்பூன் தண்ணியில் போட்டு அந்த தண்ணியில் குளிக்க சொல்லிடுங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் திருநீரை கை நிறையா எடுத்து நெற்றி முழுசும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்ட்டு 16 முறை சொல்லி பூசிட்டு அதற்கப்புறம் ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற காகபுஜண்டவரோட மந்திர ஜபத்தை 27 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஆடி மாதத்தில் என் மீது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பட்ட எல்லா விதமான திஷ்டி தோஷங்களையும் கண்ணுறுகளையும் எதிர்மறை பார்வைகளையும் துஷ்ட பார்வைகளையும் நோய் பார்வைகளையும் கஷ்ட பார்வைகளையும் காணாமல் போக வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அதற்கப்புறம் நீங்கள் இரவு எளிய உணவை சாப்பிட்டுட்டு போய் உறங்கிடுங்க. இதை செய்யுங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க அன்றைய தினத்தில் இதே ப்ராசஸை வியாபார ஸ்தலத்தில் பண்ணுங்க. பண்ணிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வீட்டு கடையோட வாசலில் வையுங்க. ஒரு பூசணிக்காய் சுற்றிட்டு போயிட்டு கடை வாசலில் உடச்சிட்டு அதை ஒதுக்கி விட்டுருங்க. வீட்டுக்கு போகும்போது கடையிலிருந்து வீட்டுக்கு போகக்கூடிய ரோட்டில் ஏதோ ஒரு நாய்க்கு உணவு போட்டுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு போய் வீட்லேயும் இதே விஷயத்தை செய்யுங்க. இதை உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரும்போது எல்லாத்துக்கும் பெரிய பிரச்சனை ஒரே நாளில் வரதில்லை. சின்ன சின்ன பிரச்சனை தான் ஒரு நாளில் பெரிய பிரச்சனை ஆகுது. அதே மாதிரி தான் திஷ்டி ஒரே நாளில் ஓங்கி அடிக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் திஷ்டி தான் டக்குன்னு ஒரு வாகனத்தில் ஒரு விபத்து ஏற்படும், வீட்டில் ஒரு முக்கியமான பொருள் உடையும், ஒரு பொருள் காணாமல் போகும், உறவுகளில் ஒரு பெரிய பிரச்சனையாகும், நோய் வரும், செலவாகும். இதை தவிர்க்கிறதுக்கு மாதம் மாதம் இந்த எளிய சூட்சம பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டு இருந்தாவே போதும். ஸோ இதையே நீங்கள் வரும் வெள்ளிக்கிழமை செய்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய திஷ்டி தோஷங்களையெல்லாம் அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் சந்தோஷம் நிலைத்து இருக்குங்க. இதை யார் செய்ய போகிறீங்க? குலதெய்வம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர்கள் சொன்ன சூட்சமான பல பரிகாரங்களை நான் 10 வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு காரணம் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், குபேர கடாட்சத்தோட இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான். இருக்கணும்னா இதை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் இதை செய்தாலே போதும், நல்லது நடக்கட்டும். தனிப்பட்ட முறையில் என்னை வந்து சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அபரீதமான வளர்ச்சிக்கு, அபரீதமான முன்னேற்றத்திற்கு சூட்சமமான ஜாதக ஜோதிட ஆருட முறையில் வழிநடத்துகிறேன். வாழ்வு வளம் பெற. ஆகஸ்ட் 18ஆம் தேதி மலேசியாவில் தன்னை உணரும் கடனை தீர்க்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 22ஆம் தேதி மகா சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் 50வது மாதமாக கணபதி திருக்கல்யாணம் என்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்படுத்தி அதில் கணபதியோட ஜாதகத்தை பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு உடனே பதிவு செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க பணமுடன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். நன்றிகள் கோடி.